கோடை விடுமுறைக்கு பின் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பள்ளிகள் திறப்பு. உற்சாகமாக பெற்றோர்கள் மாணவர்களை பள்ளிக்கு அழைத்து வந்த நிலையில் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கு உற்சாக வரவேற்பு. யானை, குதிரை, மங்கள வாத்தியங்களுடன் ஸ்ரீ குரு ஞானசம்பந்தர் தொடக்க பள்ளி நிர்வாகத்தினர் மாணவர்களை ஊர்வலமாக அழைத்து வந்தனர். தேசிய துவக்க பள்ளியில் ஆசிரியர்கள் மாணவர்களை மடியில் அமர வைத்து ஓம் என்ற மந்திர சொல்லை நெல் மணிகளில் எழுத வைத்து கல்வியை தொடங்கி வைத்தனர். கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாணவர்கள் பள்ளிகளுக்கு ஆர்வமுடன் சென்றனர். தொடக்கப்பள்ளி மாணவர்களை பெற்றோர்கள் அழைத்து சென்று பள்ளிகளில் விட்டனர். தருமபுரம் ஆதீனத்தின் அரசு உதவி பெறும் ஸ்ரீ குரு ஞானசம்பந்தர் தொடக்கப் பள்ளியில் புதிதாக சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மாலை அணிவித்து பள்ளி முதல்வர் வெங்கடேசன் தலைமையில் ஆசிரியர்கள் யானை, குதிரையை அழைத்து வந்து மங்கள வாத்தியங்களுடன் வரவேற்று ஊர்வலமாக மாணவர்களை பள்ளிக்கு அழைத்து வந்தனர். தொடக்க கல்வி மாவட்ட கல்வி அலுவலர் குமாரவேல் மற்றும் மயிலாடுதுறை வட்டார கல்வி அலுவலர் பாபு ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து கல்வி அலுவலர்கள் மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா பாட புத்தகங்கள், குறிப்பேடுகள், புத்தக பைகளை வழங்கினர். இதேபோல் மகாதான தெருவில் உள்ள அரசு உதவி பெறும் தேசிய துவக்க பள்ளியில் புதிதாக சேர்ந்த மாணவர்களை வரவேற்று பள்ளி நிர்வாகத்தினர் மாணவர்களுக்கு சந்தனம், குங்குமம் வைத்து இனிப்புகள் வழங்கினர். மயிலாடுதுறை வட்டார கல்வி அலுவலர் உமா புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கு ஆரத்தி எடுத்து இனிப்புகள் வழங்கி மாலை அணிவித்து வரவேற்றார். தொடர்ந்து ஆசிரியர்கள் மாணவர்களை தங்கள் மடியில் அமர வைத்து குரு பிரம்மா குரு விஷ்ணு என்ற மூல மந்திரத்தை சொல்லிக் கொடுத்து வாழை இலையில் பரப்பி வைக்கப்பட்டிருந்த நெல் மணிகளில் ஓம் என்ற மந்திரத்தை எழுதி கல்வியை தொடங்கி வைத்தனர்.